நான்காவது செய்தியாக மலேசியர் பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அரசு முறை பயணமாக மூன்று நாள் பயணமாக இந்தியா வந்திருக்கார் சார். பல்வேறு திட்டங்கள் குறித்து பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து அந்த உரையாடல் எம்ஓயூ இதெல்லாம் சைன் பண்ணிட்டு இருக்காங்க சார். அதில் முக்கியமாக பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகள் என்னன்னா, அங்கே வந்து ஆயுர்வேத இருக்கை ஒன்று அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலையும் அந்த மலாய் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்க வேண்டும் என்றும் பிரதமர் அவர்கள் வந்து அந்த எம்ஓயூவில் சைன் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க சார். இப்போது எப்பொழுதுமே நம்ம இங்கே இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடியது என்னன்னா, மோடி அவர்கள் வந்து இங்கே வரும்போது மட்டும்தான் அவர் தமிழ் குறித்து பேசுவார், நிதி ஒதுக்குவது கூட தமிழுக்கு வந்து அதிக குறைவாக தான் இருக்கும், சமஸ்கிருதத்துக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை தான் வைப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா மோடி அவர்களே தலையிட்டு அங்கே வந்து ஒரு திருவள்ளுவருக்கு இருக்கை அமைக்க வேண்டும் அப்படிங்கிற எம்ஓயூல சைன் பண்ணிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், தமிழரே இல்லாத இடத்துல தமிழுக்கு இருக்கு, அதுக்கு இருக்கு, அதுக்காக தமிழக அரசு பணம் கொடுக்கிறது, அதுக்காக இந்த நடிகர் பணம் கொடுக்கிறார், அதுக்காக இந்த நக்சல் நடிகர் நக்சல் டைரக்டர் பணம் கொடுக்கிறார். இதெல்லாம் நீங்கள் செய்தியை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் மலாய் இன்ஸ்டிடியூஷனில் யூனிவர்சிட்டியில் பிரதமர் மோடி நேரடியாக திருவள்ளுவருக்கு ஒரு இருக்கை அப்படின்னு கையெழுத்து போட்டிருக்கிறாரு. ஒரு மெமரண்ட் ஆஃப் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருக்குன்னா தமிழ்நாட்டில் ஒரு குதூகலம் வர வேண்டாமா? பாராட்டு வர வேண்டாமா? வரல. ஏன் வரல? இவங்க வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க, ஸ்ரீலங்காவில் தமிழர்களுக்கு பிரச்சனை வந்து அவர்கள் இந்துக்கள், அவர்கள் தங்களை இந்துக்கள் என்று ப்ரொக்ளைம் பண்ண தயாராக இல்லை. ஸ்ரீலங்கா இந்துக்கள் இந்துக்கள், ஸ்ரீலங்கா தமிழர் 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 தமிழர், இலங்கை தமிழர். அதே மாதிரி இங்கேருந்து இந்திய தமிழர் அங்கே போனால் கூட அவர் இந்திய தமிழர்னு சொல்ல மாட்டார், தமிழருக்கு பிரச்சனை கடற்கரெல்லாம் சொல்லுவாங்க. இலங்கைக்கு அவ்வளவு கத்து கத்தினவங்க. மலேசியாவில் இந்துக்கள் பாதிக்கப்பட்ட போது அவர்களெல்லாம் தமிழர்கள். இதே திமுக அரசாங்கம் வாயே திறக்கல, வாயே திறக்கல. ஏன்னா அவங்க ஹிந்துன்னு தங்களை சொன்னாங்க. இப்போ அங்கே இருக்கிற ஹிந்துக்கள் திருவள்ளுவரை கொண்டாடுகிறார்னா இவர் கொண்டாட மாட்டார். இவர் இவனா திருவள்ளுவரை தான் மதம் மாத்திட்டு இருக்கிறார். அப்போ எதை கொண்டாடணுமோ அதை கொண்டாடுற மனநிலையில் தமிழக அரசு இல்லை. ஏன்னா அதை பிரதமர் மோடி பண்ணிட்டாரே. பிரதமர் மோடி பண்ணினார்னா அதில் அந்த திருவள்ளுவர் இதில் திருவள்ளுவர் யார் என்று உண்மையை சொல்லிவிடுவார், அவரை காவி உடுத்த வச்சிருவார். நீங்கள் அந்த வெள்ளை ஆடை உடுத்த முடியாது, அதனால பாராட்ட மாட்டீங்க. ஆனால் உண்மையிலேயே காசி தமிழ் சங்கமத்தின் போது எத்தனை மொழிகளில், கிட்டத்தட்ட பதினாலு மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்த்து
வெளியிடப்பட்டது.
வெளியிடப்பட்டது. நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாடு அரசுக்கு உண்மையிலேயே ஒரு மனச்சாட்சி என்று ஒன்று இருக்குமானா, மத்திய அரசு பதினாலு மொழியிலும் மொழிபெயர்த்திருக்கிறதே, அந்த பதினாலு மொழியிலும் மொழிபெயர்த்தவர்களை இங்கே தமிழ்நாட்டில் கூப்பிட்டு கௌரவம் பண்ணியிருக்கணுமா பண்ணியிருக்கணும்மா? நீ பண்ணலையே சார், நீ மொழிபெயர்ப்பு தான் பண்ணலை, நீ அதுக்கு காசு தான் கொடுக்கல. பதினாலு மொழியில் வேறு வேறு மொழிபெயர்ப்பாளர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கூட்டு வச்சு அவர்களுக்கு ஒரு விழா எடுத்து தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்கணுமே, நீங்கள் பண்ணலையே சார். சரி, மோடி இன்னைக்கு பண்ணுறாரா? மோடி குஜராத்தில் சிஎம்மாக இருக்கும்போதே அதை பண்ணியிருக்கார்
இவருடைய குற்றச்சாட்டு தமிழகத்தில் காலூன்ற வேண்டும், அதனாலதான் அவர் மோடி அவர்கள் திருவள்ளுவரை பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
சார். தமிழகத்தில் கால் உள்ளது மலேசியாவில் சார். மலேசியாவில் இருக்கிற தமிழர்களை நீ தமிழர்னே சொல்லலையே. அவனுக்கு அவனுக்கு கஷ்டம் வரும்போது அவன் ஹிந்துன்னு சொல்கிறான்னு கையை பிடிச்சவன் தானே நீ. மலேசியா தமிழர்கள் கஷ்டப்படும் போது அவன் ஹிந்து என்று சொன்னான்னு ஒரே காரணத்துக்காக கையை விரிச்சாங்க சார் நீங்கள் திமுக காரங்க. அதனால் மோடி தன்னுடைய தமிழ் தொண்டை செய்து கொண்டே இருப்பார். இவங்க சொன்னாலும் சொல்லலாம், அதை பாராட்டுவதற்கு நமக்குத்தான் மனசு வர வேண்டும். அதை இவங்க பாராட்ட மாட்டாங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய துரதிருஷ்டம். ஆனால் நாம் இந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்த்தேன். ஏன்னா அவருக்கு தமிழ் மீது ஒரு அபாரமான காதல் இருக்குது. அதனால சொல்கிறார், சமஸ்கிருதத்தை முந்தைய மொழி தமிழ்னா நேரடியாக சொல்கிறார். அதுவும் இங்கே பேசுகிறார், டெல்லி யூனிவர்சிட்டியில் பேசும்போது பேசுகிறார், தமிழ்நாட்டில் வந்து அப்படி பேசலை அவர். அதனால் மோடியினுடைய தமிழ் பற்று என்பது இலக்கியத்தின் மீதான பற்று, ஆன்மீகத்தின் மீதான பற்று, தேசியத்தின் மீதான பற்று. இந்த மூணுமே இவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஏஜென்ட் ஆஃப் கன்வர்ஷன். அதுதான் பிரச்சனை. நாம் மோடியை பாராட்டித்தான் ஆக வேண்டும். இதை விட யாரும் தமிழுக்கு யாரும் செய்ய முடியாது, அவ்வளோ நல்லா செய்து கொண்டார்.